நீங்களே பாருங்கம்மா, எல்லாருக்கும் தெரியட்டும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இப்ப செலவாத்த மாதிரிக்கா?
காட்டாதீங்க, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
கொஞ்சம் தனி தனிப்பா.
இந்த சைடு தண்ணீர் பாட்டில்
உள்ள
ரெண்டு காய இந்த சைடு
இல்ல, அவளு வேலையா இருப்பான். இல்ல,
தண்ணீர் பாட்டில்.
அவனு ரெண்டு.
தண்ணீர் பாட்டில். ரெண்டு காய எடுத்து கையில்.
<laughs>
tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் உள்ள veeravanallur அருகில் aththalanallur அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கஜேந்திர வரதன் அப்படிங்கிற கோவில். இதில் வந்து தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தைப்பூச விழாவை பற்றியும் இந்த கோவிலினுடைய தல வரலாறு குறித்தும் இந்த கோயிலினுடைய அர்ச்சகர் நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுப்பாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆதிமூல கஜேந்திரவரதர் திருவடிகளே சரணம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்னே ஒப்பிலேன் ஆயிலும் நின்னடைந்தேன் ஆணைக்கினி அருள் செய்தமையால் எய்ப்பென்ன வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. பெரியாழ்வார் வந்து கஜேந்திர மோட்சத்தை பற்றி இந்த பாட்டு பாடியிருக்கார். கஜேந்திர மோட்சம்னாலே நம்ம பிறப்பையும் கஜேந்திர மோட்சத்தையும் காம்பினேஷன் ஒப்பிட்டு சொல்லுவாள். எப்படி கஜேந்திரன் தண்ணியில் இறங்கி முதல வாய்ப்பட்டு ஆதிமூலமே கூட்டு பகவான் அடைஞ்சதோ அதே மாதிரி நம்ம ஜீவகோடி எல்லாரும் ஜன்மா கிடச்சிருக்கு, பிறவி கிடச்சிருக்கு. சம்சார சாகரமான தண்ணியில் இறங்குறோம். நம்மளை வந்து முதல்ல கவருது பஞ்சபூதங்களான முதல. இதிலிருந்து நீ விடுபடணும், விமோசனம் வேணும்னால் எப்படி கஜேந்திரன் முதல வாய்ப்பட்டு ஆதி மூலமே கூட்டு பகவான் அடைஞ்சானோ, நீயும் இந்த சம்சார சாகரமான குடும்பத்தில் இருந்தமே இன்னைக்கு ஆதி மூலமே கஜேந்திரவர் தான் பகவானை நினச்சி துதிச்சோம்னா பகவான் நம்மளை கண்டிப்பாக ரட்சிப்பான். இதில் முக்கிய விஷயம் என்னென்னா, கஜேந்திரன் உடனே என்னை காப்பாற்றுன்னு அவனை கூப்பிடல. இந்த பூவை பறிச்சிட்டேன்ப்பா, கை சூட்டில் இந்த பூ வாடி போகிறதுக்குள்ளே நீ வந்து பெற்றுக்கணும். முதல்ல கடிச்சு ஒன்று நான் சாகணும், இல்லை அது சாகணும், ரெண்டு பேரும் சாகாமல் இப்படி போராடின்னு இருக்கோம். ஆனால் இந்த பூவை பார்த்து உன் திருவடியில் போடணும்னு எனக்கு ஆசை வந்துருத்தப்பா. ஆனால் நீ ஓடி வந்து இந்த பூ கை சூட்டில் வாடுறதுக்குள்ளே நீ ஓடி வந்து பெற்றுக்கோன்னு கத்துறான். உடனே மூலபரம்பொருளேன்னு அவன் கத்தினதும் பகவான் வந்து மூலபரம்பொருளேன்னு 30 கோடி தேவர்களும் நான் இல்லை நான் இல்லை நசாகம் நசாகம் நஜபதி புன சாதிர்சோ மாதிர்சேசுங்க நான் இல்லைங்கிறான். அப்போனா மூலபரம்பொருளான பகவான் கிரீடன் மேலே ஓடி வரார். கிரீடன் வந்து ரிக் யஜிர் சாம அதர்வன 4 வேத ஸ்வரூபன். இந்த 4 வேத ஸ்வரூபன் மேலே பகவான் ஏறி வந்தான் தான் 33 கோடி தேவர்களும் கோவிந்தான்னு பகவானை தரிசனம் பண்ணுறா. அந்த பகவான் வந்து ஓடி வந்து கஜேந்திரன் கரம்பத்தி கூப்பிடுறான். பூவை வாங்கிட்டு கஜேந்திரன் வரமாட்டேங்கிறான். என்னப்பாங்கிறான். நீ எனக்கு ஒருத்தனுக்கு மோட்சம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, ஜீவகோடி அவ்வளோ பேருக்கு மோட்சம் கொடுக்கணுங்கிறான். ஏ அது என்னால் சாத்தியப்படாதப்பா, அவன் எவ்வளோ ஆசாபாசம்லாம் வச்சுட்டுருக்கான், அணுவுக்குன்னு ஆசைப்படுறான், நீ நினச்சி கூட்ட நான் வந்தேன் பரப்படு அப்படிங்கிறான். இல்லை இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும்னு நமக்காக கஜேந்திரன் மண்ணாடுறான். அப்போ கஜேந்திரன் தலையில் கை வச்சு பகவான் சொல்கிறான், எவனொருவன் நீ இவ்வளோ தூரம் மண்ணாடுற உனக்காக ஒரு சான்ஸ் கொடுக்குறேங்கிற, எவனொருவன் கால வேளையில் ஒன்றை முன்னிட்டு என்ன நினைக்கிறானோ அவனுக்கு அந்திம நேரத்தில் என் நினைவை கொடுத்து மோட்சம் கொடுக்குறேங்கிறார். அதில் கஜேந்திர மோட்சம் சாதாரண இதில் பெரிய சரணாகதி தத்துவம். காலவேளை எழுந்தனும் ஏ கஜேந்திரவரதா ஆதிமூலமேன்னு பகவானை ஸ்மரிச்சோம்னா ரொம்ப ஆச்சரியமான இது. இந்த 18 கிராம ஜனங்களுக்கும் பகவான் குலதெய்வம். அவ்வளோ பேரும் ஆதிமூலமே ஆதிமூலமேன்னுட்டு அங்கேருந்து கால்நடையாகவே இங்கே வந்து பகவானை தரிசித்து அவனுடைய அருள் பெறா. அவங்களுக்கு ஆச்சார அனுஷ்டானம் எதுவும் தெரியாது, இருந்தாலும் ஆதிமூலம் எங்கள் ஆதிமூலம் எங்கள் ஆதிமூலம்னு அவ்வளவு பாசம் பிரேமை. அந்த பிரேமைக்கு வசப்பட்டவன் பகவான். அதனால் எல்லாருக்கும் அருள் பாலித்து எல்லாரையும் நல்ல செயலில் இன்றைக்கி வச்சுட்டு இருக்கான். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.
அதாவது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தில் இருக்கக்கூடிய இந்த அத்தாளநல்லூர் கோயிலில் அதாவது கஜேந்திர அப்படிங்கிற யானை வந்து பெருமாளை தினசரி பூ கொய்து தரிசித்ததாகவும், அந்த பூ கொய்ய வந்தபோது தாமரை மலருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முதலை காலை பற்றியதுனாலும் அந்த யானை வந்து ஆதிமூலம் அபயம் அப்படின்னு சொன்னதுனால அந்த முதலையிடமிருந்து யானையை காப்பாற்றியதாகவும், இந்த கஜேந்திர மோட்சஸ்தலம் இந்தியா முழுவதும் சற்றேறக்குறைய 21 இடத்துல நடந்ததாகவும், அது இங்கே தமிழகத்தில் இங்கேயும் கபிஸ்தலத்திலையும் நடந்ததாகவும் சொல்லுதாங்க. அதில் அத்தாளநல்லூரில் மோட்சம் பெற்ற தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த 18 கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நாளை வந்து சட்ட சாத்துறது அப்படிங்கிற ஒரு வைபவம் வச்சுருக்கிறாங்க. இந்த சட்டசாத்திரம் வைபவம் அப்படிங்கிறது நரசிம்மருடைய அவதாரத்தை, அதாவது தூணிலையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் அப்படின்னு சொல்கிறத தூணில் சட்டை சாத்தி அவருடைய நரசிம்மருடைய கோபத்தை தணிப்பதாக ஒரு புராண செய்தி சொல்லப்படுது. தனசாமி. அடுத்து இந்த 18 கிராம மக்களுடைய பூர்வீக குடி அத்தாளநல்லூர். இந்த அத்தாளநல்லூரில் இருந்தவங்க தான், அதாவது ஒரு 4 பேர், அரசு நிலையிட்டா தேவர், ஆதிமூலத்தேவர், நம்பியார், மன்னர் முடி அப்படிங்கிற 4 பேர் இன்றைக்கி 18 கிராமங்களாக நாங்கள் இருக்கிறோம். இவங்க ஆனைக்குளத்தில் போய் இருந்து அங்கேருந்து பல ஊர்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய 18 கிராமம், தேனி மாவட்டத்தில் இருக்க பொட்டிப்புறம் உட்பட 18 கிராமத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும், பெரும்பாலும் எந்த ஒரு வைணவ தலத்திலும் தைப்பூச விழா அப்படிங்கிறது புகழ்பெற்றதாக இருக்காது. ஆனால் இந்த பெருமாள் கோவிலில் மட்டும், இந்த கஜேந்திரவரதன் கோயிலில் மட்டுமே தைப்பூச விழா therottam மிகச் சிறப்பாக நடந்தது. 18 கிராமத்திலையும் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்திருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி இந்த தேரோட்ட திருவிழாவை வெகு விமர்சையாக சற்றேறக்குறைய 400 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். therottam முடிந்த மறுநாள் மேற்கு வாசல், நம்ம கோயிலினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு வாசல், அந்த மேற்கு வாசலை மையமாக கொண்டு இந்த 18 கிராமத்திலையும் மேலவாசல் மேலவாசகம் அப்படிங்கிற பேர் கூட நிறையா உண்டு. அதில் நரசிம்மருடைய அவதாரமாக அந்த தூணுக்கு தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அந்த நரசிம்மருடைய கோபத்தை தணிப்பதன் பொருட்டு அதில் சந்தனத்தை சாத்துறோம். சந்தனம் பொதுவாக குளிர்ச்சி உடையது அப்படிம்பாங்க. அந்த குளிர்ச்சியை தூணில் சாத்துறோம், நரசிம்மருக்கும் சாத்துறோம், பூவால் பூ ஆடை கட்டுறோம். அதனால் அந்த கோபத்தை குறைக்கும் பொருட்டாக அந்த சந்தனத்தை காப்பாக எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு இந்த 18 கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை குலதெய்வமாக வழிபடக்கூடிய அனைத்து மக்களும் தங்களுடைய